நம்ம தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டான jallikattu இந்த முறை கட்டாயம் நடந்தே தீரணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் போராட்டங்கள் தீவிரமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில ரீசெண்டா jallikattu குறித்த ஒரு பாடலை இளம் இசையமைப்பாளர் GV Prakash வெளியிட்டார். அது மட்டும் இல்லாம இந்த பாடலுக்கு தலைப்பே கொம்பு வச்ச சிங்கம்டா அப்படின்னு வெளியிட்டார். இதற்கு இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பும் இருந்தது. இப்படி வெறும் பாடல்னு மட்டும் வெளியிட்டது இல்லாம GV Prakash ஜல்லிக்கட்டுக்காக போராடும் இளைஞர்கள் மத்தியில போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பு சேலம் jallikattu ஆதரவாளர்களுக்கு தோளுக்கு தோள் கொடுத்து நின்றாரு. இதையடுத்து அடுத்த மூணு மணி நேரத்துக்குள்ள GV Prakash மதுரையில இருக்க அலங்காநல்லூர் பகுதிக்கு வந்தடைந்தாரு. அங்க பல நாட்களா ஜல்லிக்கட்டுக்காக போராடிக்கிட்டு வர பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சாரு. GV Prakash போராட்ட களத்துக்கு வந்த உடனே அந்த பகுதியில இருந்த ஆதரவாளர்கள் அவருக்கு ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. இதையடுத்து GV Prakash தன்னுடைய கொந்தளிப்பை தெரிவிக்கும் விதமா தமிழகத்தின் அடையாளத்தை இழக்க முடியாது, இனிமேலும் தமிழர்கள் ஏமாந்து இருக்க மாட்டோம், தமிழகத்தினுடைய பாரம்பரிய காளை இனங்கள் அழிந்து விட்டதாகவும் இப்போ அதெல்லாம் வெளிநாடுகள்ல மட்டும் பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. jallikattu நடக்க அவசர சட்டத்தை உடனடியா ஏற்ற வேணும், தமிழக மக்களுக்கு தலைவலி ஏற்படுத்தும் பீட்டா அமைப்பை உடனடியா தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஆவேசமா தெரிவிச்சிருக்காரு. இனி இது போல அடுத்தடுத்த விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.